அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவுன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய வீழ்த்தக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்று ஒன்று. அந்த வீழ்த்தக்கூடிய நட்சத்திரம் நம்ம கால்கடியிலே இருக்கும், இல்லை பக்கத்தில் இருக்கும், பக்கத்து வீட்டுக்காரனாக இருப்பான், நம்ம பெத்த பிள்ளையாக கூட இருக்கலாம், நம்மகிட்ட வேலை பார்க்குறவனாக கூட இருக்கலாம். அப்போ அதை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா கவனமாக தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த கவனமாக ஏன் தெரிஞ்சு வச்சுக்கணும்? ஆபத்து என்பது உங்களுக்கு நல்லது நடப்பது என்ன சொல்கிறான்னா அது சொல்லாமல் செஞ்சு கொண்டே இருக்கும். கெட்டது என்பது உடனே செய்யாது, திடீரென்று தாக்கி உங்களை வீழ்த்தட்டிடும். அப்படி உங்களுக்கு வந்து ஒரு மனச்சங்கடத்தை ஒருத்தர் கொடுத்து கொண்டே இருக்கிறார், ஒரு சங்கடத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் கவனமாக ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். அப்போ இது எப்படி ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிறது, எப்படி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத க அதிர்ஷ்டம் மரம் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறோமோ, துரதிர்ஷ்ட மரம்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு துரதிர்ஷ்ட மரம் யார், அந்த துரதிர்ஷ்ட மரத்தை வந்து கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு சூத்திரம் இருக்கும் இல்லையா? எப்பயுமே நீங்கள் ஒன்று சொன்னான்னா வந்து இரவு என்று சொன்னால் பகல் என்று உண்டு, பகல் என்று சொன்னால் இரவு என்று உண்டு. இதை எப்பயுமே நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா தெரிஞ்சுக்கிடணும். அந்த வகையில் வந்து என்ன சொன்னான்னா துரதிர்ஷ்ட நட்சத்திரம் ப்ளஸ் துரதிர்ஷ்ட மரம், துரதிர்ஷ்ட உணவு, துரதிர்ஷ்ட உணவு. அப்போ அந்த துரதிர்ஷ்ட உணவு அப்படின்னு சொல்லி வருவதை நீங்கள் தெரிந்து வைத்திருக்கணும். அப்படி தெரிந்து வைத்திருக்கும் போது என்ன சொன்னான்னா என்ன உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த உண்மையான ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் இடர்பாடு வருவதற்கு முன்னாடியே என்ன நடக்கும், இடர்பாடு வருவதற்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் நீங்கள் சுதாரிச்சிருவீங்க சுதாரிச்சிருவீங்க. அந்த சுதாரித்து விடுவீர்கள் என்பது வந்து சாஸ்திர உண்மை, அது சரித்திர உண்மை. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ அதுக்கு என்ன வந்து ஒரு சூத்திரம் இருக்குது இல்லையா? அந்த சூத்திரத்தை சொல்லுவோம், எல்லாரும் பயன்படுத்துங்க. பயன்படுத்தி என்ன சொன்னான்னா வந்து வெற்றி பாதைக்கு வந்து நீங்கள் அதாவது யார் ஒருவர் வந்து என்ன சொல்லான்னா நம்ம நம்ம பக்கத்திலே இருப்பாங்க, ஆனால் அன்பாக இருப்பாங்க. அவங்க வந்து நம்மளை நமக்கு துரோகம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. ஆனால் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா நமக்கு என்றைக்குமே வந்து என்ன சொன்னான்னா மைனஸை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கவனமாக இருப்போம்.
கவனமாக இருக்கணும். அந்த விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா, இந்த துரதிர்ஷ்ட உணவு, துரதிர்ஷ்ட நட்சத்திரம், துரதிர்ஷ்ட மரம், இது நம்மளுடைய எங்கே இருக்கிறது, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு சூத்திரம் இருக்குது. அப்போ சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம், சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம் எடுத்துக்கிடுங்க. ஆறு குடையவன் நின்ற நட்சத்திர பாதம், ஆறு குடையவன் நின்ற நட்சத்திர பாதம், எட்டு குடையவன் நின்ற நட்சத்திர பாதம். அப்போ சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம் மேசத்திலிருந்து தான், காலபுருஷனுடைய காலச்சக்கரத்திலிருந்து தான் கணக்கு பண்ணணும். உங்கள் லக்கணத்திலிருந்தெல்லாம் கணக்கு பண்ணக்கூடாது. அப்போ சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம், ஆறு குடையவன் நின்ற நட்சத்திர பாதம், எட்டு குடையவன் நின்ற நட்சத்திர பாதம், இதெல்லாம் எடுத்துடணும். எடுத்து இந்த மூணையும் மொத்தமாக கூட்டணும். கூட்டி நூற்றி எட்டால் வகுக்கணும். நூற்றி எட்டுக்கு வகுத்தது போக மிச்சம் எவ்வளோ இருக்குதோ அதை அசுபதி நட்சத்திரத்திலேருந்து ஒவ்வொரு பாதமாக எண்ணி அந்த முடிகின்றது எதோட முடியுதோ அதுதான் வந்து துரதிர்ஷ்டமான நட்சத்திரம், துரதிர்ஷ்டமான உணவு, துரதிர்ஷ்டமான மரம். இதை தெரிஞ்சு இதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, இப்போ ஒருவருக்கு சந்திரன் நின்ற நட்சத்திர பா சந் சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்னான்னா தொண்ணூற்றி தொண்ணூற்றி சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம் வந்து என்ன சொன்னான்னா தொண்ணூற்றி ரெண்டு. சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம் வந்து என்ன சொன்னான்னா தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது ஆறு குடையவன் ஆறு குடையவன் நின்ற நட்சத்திர பாதம், அந்த ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் நின்ற நட்சத்திர பாதம் வந்து இருபத்தி ஒன்று, இருபத்தோராவது பாதத்தில் நிற்கிறார். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எட்டுக்குடையவன் நின்ற நட்சத்திர பாதம், எட்டுக்குடையவன் நின்ற நட்சத்திர பாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எழுபத்தி மூணு. சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தொண்ணூற்றி ரெண்டு. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா ஆறு குடையவன் நின்ற நட்சத்திர பாதம் வந்து என்ன சொன்னான்னா இருபத்தி ஒன்று. எட்டுக்குடையவன் நின்ற நட்சத்திர பாதம் வந்து என்ன சொன்னால் எழுபத்தி மூணு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறு ஆறு பதினொன்று இப்போ நூற்றி எண்பத்தி ஆறு. இந்த நூற்றி எண்பத்தி ஆறில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நூற்றி எட்டை கழித்தால் பதினெட்டில் வந்து என்ன சொன்னான்னா ஆறு போ பதினெட்டில் பதினெட்டில் பதினாறில் எட்டு போக எட்டு, பதினாறில் எட்டு போக எட்டு, எழுபத்தி எட்டாவது பாதம். அப்போ எழுபத்தி எட்டாவது பாதம் என்பது என்ன சொன்னான்னா எங்கே வரும் அப்படின்னா தனுசில் வரும். அப்போ எழுபத்தி எட்டாவது பாதம் என்பது தனுசில் வரும்போது பூராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரும். அப்போ இந்த பூராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் இவருடைய வாழ்நாளில் வா வாழ்நாளில் இவர் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பூராட நட்சத்திரக்காரர்களிடமும் பூராட நட்சத்திரத்தில் நல்லவே ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் இவரை கொன்னெடுத்துரும் கொன்னெடுத்துரும். அதே சமயத்தில் வந்து என்ன பூராட நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்போ இவர் என்ன சொல்கிறான்னா அந்த பூராட நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த சுக்கிரன் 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 சார்ந்த அந்தரம் சூட்சுமங்கள் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். அப்போ நம்முடைய சந்திரன் நின்ற நட்சத்திர சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எடுத்துக்கிட்டு ஆறுக்குடையவன் நின்ற நட்சத்திர பாதம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்ல எட்டுக்குடையவன் நின்ற நட்சத்திர பாதம், இதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து மொத்தமாக கூட்டி அதை நூற்றி எட்டால் வகுக்கும்போது வருகின்ற மிச்சத்தை அசுபதியிலிருந்து ஒவ்வொன்றா வரிசையாக ஒரு கட்டத்துக்கு ஒம்பது தான், அப்படியே கட்டத்தை வந்து இப்போ கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து நமக்கு எத்தனை பாதம் இது வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ஈஸியான வழி தான். இதை வந்து என்ன சொன்னால் நீங்கள் போட்டு வந்து என்ன சொன்னோன்னா ஏதோ வந்து முதலில் வந்து நம்ம எப்பயுமே பேதனப்படக்கூடாது. ஒரு பிரச்சனையே வந்துச்சுனாலும் என்ன சொன்னோன்னா அமைதியாக இருக்கணும். நீங்கள் கொந்தளிக்கும் போது தான் அந்த பிரச்சனை உங்களை கவ்வி பிடிச்சிடும். அப்போ நம்ம கொந்தளிக்கிறதுக்கு உண்டான மனநிலை வரக்கூடாது. இப்போ ஒரு துரதிர்ஷ்டம் அப்படிங்கிறது என்ன சொன்ன துரதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னால் துரதிர்ஷ்டம் எந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரம் உடனே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கண்டு நிதானமாக உட்காந்து முதல்ல இதெல்லாம் வந்து அனுபவம் வேணும். ஒவ்வொரு கட்டத்திற்கும் ஒம்பது பாதம், எழுபத்தி எட்டாவது. இப்போ நானே ஒரு கணக்கு போட்டிருக்கேன்னா அதில் ஒரு சின்ன தவறு இருக்குது, அது இப்போ தான் தெரியுது. அப்போ அதை அப்படியே அந்த பேசிகிட்டு இருக்கும்போது நிறுத்தவும் முடியாது. ஆனால் வீடியோவை கரெக்டாகவும் சொல்லணும். நாளைக்கு யாரும் வந்து கணக்கு பார்க்கும்போது என்ன சொன்னேன்னா அவர்களுக்கு சரியாக இருக்கணும். அப்போ இதுக்கு அனுபவம் தானே தவிர அறிவு கிடையாது, அனுபவம் தான். நிறைய அனுபவமும் பக்குவமும் இருக்கிற காரணத்தினால தான் வந்து என்ன செய்ய எத்தனையோ பேர் வருவாங்க. ஜோதிடம் பார்க்குறதுல வந்து பல வித கோணங்களில் வருவாங்க. வந்துட்டு என்ன சார் நம்மளை வந்து வெண்டெடுக்கணும் போமா. சில பேர் இருக்காங்க, நூறு பேரில் பத்து பேர் இருக்கான். அவன் நம்ம சொல்லுவதற்கு முன்னே எனக்கு என்ன கஷ்டம், எனக்கு இப்படி தீர்த்து கொடுக்கணும்.
உங்கள் இதெல்லாம் பார்த்தேன், எனக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு வர்றவனும் இருக்கான். இல்லை இவனை போட்டு பார்ப்பேன், இவனும் பெரிய கெட்டிக்காரன்னு சொல்கிறான்ல அப்படின்னு போட்டு பார்க்குறவனும் இருக்கான். போட்டு பார்த்தவன் தோது எங்கேயுமே நம்ம என்ன சொல்கிறான்னா, ஒரு செயலுக்காக போய் வந்து நம்ம போட்டி போடக்கூடாது. எந்த இடத்துலையும் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு தீர்வு தானே கிடைக்கணும். அப்பங்கும்போது இந்த மாதிரி நீங்கள் இல்லை இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த துரதிர்ஷ்ட நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ என்ன சொன்னால், சந்திரன் என்ற நட்சத்திர பாதம், ஆறு குடையவன் என்ற நட்சத்திர பாதம், எட்டு குடையவன் என்ற நட்சத்திர பாதம், இதெல்லாம் எடுத்து மொத்தமாக கூட்டி நூற்றி எட்டால் நூற்றி எட்டால் வகுத்து மிச்சம் இருக்கிறத வந்து என்ன சொன்னால், நூற்றி எட்டு குறைவாக இருந்ததுன்னா அதவே வந்து என்ன சொன்னான்னா வந்து எத்தனை நம்பர்ஸ் இப்போ நாற்பத்தஞ்சு வந்ததுன்னா அப்போ வந்து என்ன சொன்னா அஞ்சு கட்டத்தில் வந்து என்ன சொன்னால் அந்த சிம்மத்தில் வந்து என்ன சொன்னால் கடைசி பாதமாக வரும், உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதமாக வரும். அப்படி வந்து இலகுவாக கணக்கெடுத்து அதுக்குண்டான மரம் என்ன, அந்த மரம் அதுக்குண்டான உணவு என்ன, அந்த உணவுகளை வந்து என்ன சொன்னால் நம்ம அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்ணிட்டு என்ன சொன்னான்னா, துரதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடியது நமக்கு வந்து விட்டது என்று சொன்னால் அது அடுத்தவனுக்கு அதிர்ஷ்டம். நமக்கு துரதிர்ஷ்டம் என்பது அடுத்தவனுக்கு அதிர்ஷ்டம். அவன் நமக்கு துரதிர்ஷ்டம் அவனு அடுத்தவனுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி வரும்போது எதுக்குன்னா நம்ம தானம் பண்ணுவோம்ல, நம்ம தானம் பண்ணுறது நமக்கு நம்ம தானம் பண்ணுவது நமக்கு துரதிர்ஷ்டமானதை தானம் பண்ணுறோம், அடுத்தவனுக்கு அது அதிர்ஷ்டம், சாப்பிடலாம்ல. அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்ற, உங்களுக்கு துரதிர்ஷ்டமாக வரக்கூடிய நட்சத்திரத்திற்குண்டான விருட்சத்தை விருட்சத்தை வந்து என்ன சொல்கிறான்னா எங்கு பா எங்கு பார்த்தாலும் அந்த நிழலில் மட்டும் நின்றாதீங்க. சில பேருக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான வேப்ப மரம் கூட வந்து துரதிர்ஷ்ட மரமாக வரலாம். அன்னைக்கு பார்த்து போய் என்ன சொன்னான்னா, ஒரு டூ வீலர் வச்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வாட்டுக்கு அது கீழே நின்று மேலே இருந்து பாம்பு தலையில் விழுந்துடும், இல்லை கரெக்டாக விழுந்துடும். இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா உண்மை உண்மையான அது அப்படியே அப்பட்டமான வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் கிரகங்களுடைய அந்த விளையாட்டுக்களை ரசிக்கணும். ஆமாம், அது ரொம்ப லாகவமாக விளையாடும், நீங்கள் அதை பார்த்து பயப்படக்கூடாது. அதாவது என்ன, ஒரே ஒரு தான் கிரகங்கள் என்ன செய்வது, முடிஞ்ச வரைக்கும் என்ன தான் கடைசியில் கொல்லும், இல்லை ரணரோகத்தை கொடுக்கும், சத்ரு பீடையில் கொடுக்கும், கடனை கொடுக்கும், அல்லது என்ன சொன்னான்னா எதிராளிகளை மோதிர விட்டு வேடிக்கை வைக்கணும். நான் நேற்று வீட்டுக்கு போகிறேன், பக்கத்து வீட்டுக்காரன் என்ன சொன்னான்னா இங்கேருந்து அவன் ஓடியாரன், இங்கேருந்து இவன் ஓடியாரன், சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏக்கடா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, வளர்ந்து வருகின்ற ஒரு யங் ஜென்ரேஷன்ஸ் கொஞ்சம் காசு பணம் இருக்குது, குதிக்காங்க குதிக்காங்க, பார்த்தேன் கழுதி பிடிச்சி சரி. ஏன்னா அந்த அந்த மாதிரி வந்துலாம் நம்ம இருக்கக்கூடாது. அதனால் வந்து இந்த துரதிர்ஷ்ட நட்சத்திரத்திற்குண்டான இதுக்கு ஒரு மீட்பு வேலைகளை வந்து நம்ம செய்யணும் இல்லையா? எப்படி செய்யணும்? துரதிர்ஷ்ட நட்சத்திரம் கண்டுபிடிச்சாச்சு, அதற்குண்டான உணவை வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து தானம் பண்ணிடுறோம், நம்ம சாப்பிட மாட்டோம். ஆனால் அதோடைய தாக்கங்கள் வந்து என்ன சொ அதாவது வந்து ஒரு ஒரு ம ஒரு ஒருத்தருடைய தாக்கங்கள் வந்து நமக்கு அப்படியே அவங்கள கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணணும்னா இந்த நட்சத்திரத்திற்கு ஏழாவது கட்டத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்கும்.
இப்போ பூராட நட்சத்திரம் வந்து என்ன சொ பூராட நட்சத்திரம் வந்து என்ன சொன்ன ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது இது வந்து காலபுருஷனுக்கு வந்து காலச்சக்கரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எழுபத்தி எட்டாவது நட்சத்திரம். அப்போ எழுபத்தெட்டாவது நட்சத்திரம் தனுசுக்கு ஏழாவது ராசி எது? எந்த ராசி? மிதுனம். அப்போ அந்த மிதுனத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறாவது பாதத்தை எடுங்க. மிதுனத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஆறாவது பாதம். ஏன்னா இது வந்து பூராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஏற்கனவே மூல நட்சத்திரம் நாலாம் பாதம் இருக்குது, நாலு பாதம் இருக்குது, இது ரெண்டு பாதம், ஆறு பாதம். அப்போ மிதுனத்தில் வந்து என்ன சொன்னா ஆறாவது பாதம் தான் இதோடைய கொட்டத்தை வந்து அப்படியே வந்து கப்புன்னு வந்து கழுத்தில் சங்கிலியை போட்டு இறுக்கி வந்து இதை வந்து ஆஃப் பண்ணி விட்டுரும். அப்போ என்ன அந்த ஆறாவது பாதம் எது அப்படின்னு சொல்லி வரும்போது ஏற்கனவே என்ன சொன்னேன்னா மிருகசீரிடம் ரெண்டு மூணு நாலு பாதங்களும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரை நாலு பாதங்களும். அப்போ திருவாதிரை நட்சத்திரம் நாலாம் பாதம் வந்து இந்த பூராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திற்குண்டான சேட்டைகளை ஃபுல்லாகவே குறைச்சிரும். அதற்குண்டான என்ன இந்த இந்த பூராட நட்சத்திரம் துரதிர்ஷ்டம் நட்சத்திரமாக வருகின்ற காரணத்தினால் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு அதற்கு ஏழாவது கட்டத்தில் நூற்றி எண்பது டிகிரியில் கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த பூராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் என்பது இந்த தனுசு ராசிக்கு ஆறாவது பாதம். அதே மாதிரி மிதுன ராசியில் ஆறாவது பாதம், திருவாதிரை நாலாம் பாதம். அந்த நாலாம் பாதத்தை பிடிச்சாச்சுன்னா அந்த புறா பூராட நட்சத்திரம் ஆஃப் ஆயிரும் ஆஃப் ஆயிரும். அப்போ எப்பயுமே ஒரு நட்சத்திரத்தோடைய பாதம் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து எதிராளி ஆதிபத்தியம் வந்து விட்டது என்று சொன்னால் அந்த இடத்துல பிரச்சனை வந்துடும். அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அதற்கு ஏழாவது கட்டத்தில் இருக்கின்ற இது இந்த கட்டத்துக்கு எத்தனாவது பாதமோ அத்தனை பாதத்தை அங்கே எண்ணி வந்தீங்கன்னா அந்த பாதத்தை வந்து நம்ம கையில் எடுத்துட்டோம் அப்படின்னு வைங்க, கண்டிப்பாக இந்த இந்த பாதத்தோடைய துன்பங்கள் நமக்கு வராது. அப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த பாதத்தோடைய துன்பங்கள் வராது. இதே மாதிரி தான் ஒவ்வொன்றும் கணக்கு பார்க்கணும். துரதிர்ஷ்ட நட்சத்திரம் கண்டுபிடிப்பது எப்படி? சந்திரன் நின்ற பாதம், ஆறுக்குடையவன் நின்ற நின்ற பாதம், எட்டுக்குடையவன் நின்ற பாதத்தை மொத்தமாக கூட்டுங்க. நூற்றி எட்டால் வகுங்க, வர்ற மிச்சம்தான். அது காலச்சக்கரத்திலிருந்து என்னங்க எத்தனாவது பாதமாக வருதோ அத்தனாவது அது துரதிர்ஷ்டம். அந்த மரம் சார்ந்த விஷயம், அந்த மரம் சார்ந்த பழம், அந்த நட்சத்திரம் சார்ந்த உணவுகளை புசிக்கக்கூடாது. அது மூலமாக நமக்கு கர்மாக்கள் நிறைய வந்துடும். அப்போ கர்மாக்கள் நிறையா வந்துடும் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த நட்சத்திர பாதம் எந்த நட்சத்திர பாதம் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு பிரச்சனைக்குரியதாக துரதிர்ஷ்ட நட்சத்திரமாக வருகிறதோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான இதில் வந்து என்ன சொன்னால் கிரகங்கள் நின்றால் ரொம்ப கொடுமைப்படுத்தும். கிரகங்கள் இல்லை என்று சொன்னால் பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக கிடையாது. ஆனால் கிரகங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த நட்சத்திர பாதம் நமக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதிலிருந்து நமக்கு மீள்வதற்கு என்ன வழி என்று சொன்னால், எந்த நட்சத்திரம் துரதிர்ஷ்ட நட்சத்திரமோ நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டுள்ளதோ அந்த நட்சத்திரம் அந்த கட்டத்தில் எத்தனாவது பாதம். நீங்கள் காலச்சக்கரத்துக்கு போனால் அந்த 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 கட்டத்தில் வந்து இப்போ என்ன சொன்னால், இப்போ தனுசுன்னு சொல்லியிருக்கேன். தனுசில் வந்து என்ன சொன்னால் பூராடம் ரெண்டாம் பாதம் என்பது ஆறாவது ஆறு பாதம். அப்போ அதே வந்து என்ன சொன்னா ஏழாவது ராசி வந்து மிதுன ராசியாக இருக்குதுன்னா அதில் ஆறாவது பாதம் திருவாதிரை நாலாம் பாதம். இப்படி இலகுவாக கொஞ்சம் எங்களுக்கெல்லாம் வந்து இருபத்தாறு வருஷம் இருபத்தேழு வருஷம் சர்வீஸ் ஆனதுனால மண்டை கொஞ்சம் வேலை செய்யுது. உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னா, கஷ்டம் வந்து என்ன சொல்கிறேன்னா ஈஸியாக தணியணும், நம்மளே போராடக்கூடாது அப்படின்னா ஜாதகத்தை அனுப்பி ஜாதகத்தை முதல்ல செக் பண்ணி கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து அதோடைய பிடிஎஃப் வந்து என்னால் வந்து அனுப்ப முடியும். ஒன்று அனுப்பிடலாம். அனுப்பிட்டு அதிர்ஷ்ட நட்சத்திரம் துரதிர்ஷ்ட நட்சத்திரம் கண்டுபிடிச்சி கொடுத்துடலாம். என்ன காசு கொடுக்கணும், இவ்வளோதான். காசு கொடுத்தாச்சுன்னா வேலை நடந்துடும். அது இல்லாமல் வந்து நீங்களாக போட்டு உழப்பிக்கிட்டு என்ன சொன்னான்னா இருந்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய திறமையை பொறுத்தது. அதை வந்து என்ன சொன்னா யாருமே வந்து அந்த மாதிரி வரணும் போகணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து சிரமப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பிடிஎஃப்பும் வாங்கிடலாம், எந்த நட்சத்திரம்னு கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து என்ன சொன்னா கமர்ஷியல் கிடையாது, கமர்ஷியல்லாம் கிடையாது. கமர்ஷியலாக வந்து நான் ஜோதிடம் பார்க்கவே இல்லை, இன்றைக்கு வரைக்கும் பார்க்கவே இல்லை. என்ன காரணம்னா கமர்ஷியலாக பார்ப்பதற்கு வந்து இது ஆன்மீகம். இதில் வந்து ஏகப்பட்ட வந்து நிறைகுறைகள் இருக்கிறது. இதில் தப்பிச்சு வந்து வெளியே வந்து கடைசியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து ஒரு நல்ல குடும்பத்திற்கு வந்து நல்ல தலைவராக கடைசி வரை அந்த குழந்தைகளுக்கெல்லாம் சரி பண்ணி கொடுத்து ஒரு பேரம்பேத்தி பார்த்து நல்லபடியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி போகணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. ஏன்னா இடையிலெல்லாம் போனோம்னா என்ன சொன்னானே, இவ்வளோ தூரத்துக்கு படிச்சிருந்துட்டு இப்படிலாம் எப்படி ஆச்சு அப்படிம்பாங்க. என்னை பொறுத்தவரை இறைவனை வந்து என்ன சொன்ன எனக்கு தெரியும், கண்டிப்பாக எந்த இடத்துல பிடிச்சோம்னா ஈஸியாக வந்து நம்ம சக்ஸஸ் ஆகும். அதெல்லாம் நல்லா பிடிச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு அந்த அனுபவங்கள் தன்மைகள் வேணும்னா நேரடியாக வாங்க. வந்தீங்கன்னா நிறைய வந்து என்ன சொன்னா பேசலாம், கருத்துக்கள் இருக்கும், செலவாகும். செலவான என்ன, நம்ம வாழ்க்கையில் செலவே பண்ணலையா? கமெண்ட்டு யாருமே நேற்று ஒருத்தர் என்ன சொல்கிறான்னா, ஒரு ஜோதிடர்கிட்ட பேசுகிறாங்கன்னா மூவாயிரம் கேட்காங்க, ஐயாயிரம் கேட்காங்க, பத்தாயிரம் கேட்காங்க. அவனுடைய வறுமை, நீ போய் மாட்டினேன்னா வந்து என்ன என்ன கேட்பான்? ஐயா வந்து நான் ஒரு மணி நேரம் பேசுகிறேன், எனக்கு மூவாயிரம் ரூபா வேணும் கேட்குறாங்க. கேட்குறத எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்க?
இப்போ நான் பரிகாரம் பார்க்கறது, பரிகாரம் வந்து பொருள்கள்லாம் கொடுத்து மந்திரங்கள் எழுதி கொடுத்து அவர்களுக்கு சுதர்சன சக்கரம் போட்டு அதற்குண்டான என்ன சொன்ன சிலைகளை வந்து கொடுத்து அவர்களுக்கு உண்டான மந்திரம் சொ எப்படியெல்லாம் சொல்லணும், எந்த காலத்தில் அதை சொல்லணும் அப்படிங்கிற சொல்லுவதற்கு காசு கேட்கறதே காசு கேட்குறேங்க. நீ போய் வந்து என்ன சொன்ன ஒரு காரியத்தை வந்து என்ன சொன்னான், இந்த ஒரு பத்து நிமிஷம் பேசுனேன்னா அவன் ஐநூறுரூவா கேட்கத்தான் செய்வான். அது தவறுன்னு சொல்ல முடியாது. நமக்கு விருப்பம்னா பார்க்க வேண்டியதான். இல்லையா என்ன சொல்லலான்னா, இப்போ இப்போ இருக்கிற காலத்தில் வந்து நீங்கள் யார்கிட்டையுமே எளிமையாக ஒரு விஷயத்தையும் வந்து கறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் வந்து எல்லாமே காசாகி போச்சு. அப்போ காசாகி போச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு வருமானத்துக்கு என்ன பண்ணுவாங்க? ஏன்னா நான் எதுக்கு ஜோதிடர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேங்க, நீங்கள் அவர்களிடம் ஃப்ரீயாக கேட்டோ அவர்கள் ஃப்ரீயாக சொன்னால் அது உங்களுக்கு பலிக்காது, உண்மையாக பலிக்காது. அப்போ அது இது நான் சொல்லலை, முன்னோர்களே சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோம், நம்ம தெளிவாக வேண்டுமா? துரதிர்ஷ்ட நட்சத்திரம் கண்டுபிடிக்க உண்டான வழியை சொல்லியாச்சு. அந்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் பாதிக்கும். அந்த உணவை வந்து தானம் பண்ணிடுங்க, அந்த உணவை சாப்பிடாதீங்க. இந்த துரதிர்ஷ்ட நட்சத்திரம் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்காது இருப்பதற்கு அந் நீங்கள் எந்த கட்டத்தில் துரதிர்ஷ்ட நட்சத்திரம் கண்டுபிடிச்சி எந்த பாதம்னு கண்டுபிடிச்சிருக்கீங்களோ அதே எண்ணிக்கையில் எதிர்கட்டத்தில் இருக்கிற அந்த எண்ணிக்கையை கொண்டு எண்ணி பார்த்து அதில் வர்ற அந்த நட்சத்திரம் தான் இந்த நட்சத்திரத்துடைய கொட்டத்தை வந்து அப்படியே ஆஃப் பண்ணிவிடும். அதை நீங்கள் வழிபட்டு கொள்ளுங்கள், கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
பால் போடணும்.